நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுமே naam tamizhar katchi மேல வைக்கப்பட்ட விமர்சனங்கள் தற்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது naam tamizhar katchi மேல தமிழ்நாட்டு மக்கள் வைக்கப்படுகின்ற முதன்மையான விமர்சனம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்காரங்க எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு பி டீமாக தான் செயல்படுவாங்க அப்படின்ற விமர்சனத்தான் தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ச்சியாக naam tamizhar katchi மேல வந்து முன் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனை உறுதிப்படுத்தும் விதமாக naam tamizhar katchi இது நாள் வரைக்கும் மக்கள் விரோத போக்குகள்ல பாரதிய ஜனதா கட்சி ஈடுபடுகின்ற பொழுது, இல்லாட்டி மக்கள் விரோத சட்டங்களை பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வருகின்ற பொழுது, இது நாள் வரைக்கும் பாஜகவை கண்டித்து ஒரு போராட்டங்கள் கூட naam tamizhar katchi பண்ணது கிடையவே கிடையாது. சோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய பி டீம் தான் naam tamizhar katchi அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே தொடர்ச்சியாக naam tamizhar katchi மேல இந்த விமர்சனத்தை வச்சுக்கிட்டே தான் வராங்க. இப்ப இரண்டாவதாக naam tamizhar katchi மேல தமிழ்நாட்டு மக்கள் வைக்கப்படுகின்ற விமர்சனம் என்ன அப்படின்னா, naam tamizhar katchi கட்சியினுடைய பெயரை சொல்லி, ஈழத்தினுடைய பெயரை சொல்லி வெளிநாடு முழுவதும் எல்லா இடங்கள்லுமே ஈழ பிச்சை எடுத்து வாங்கி சாப்பிட்றாங்க. அது மட்டும் கிடையாது, வெளிநாட்டு மக்கள்கிட்ட வந்து ஈழ பிச்சை எடுத்து வாங்கி சாப்பிட்றாங்க. அதே வேளையில அந்த ஈழ மக்களுக்காக இது நாள் வரைக்கும் ஒரு சின்ன துரும்ப கூட எடுத்து போட்டது கிடையாது naam tamizhar கட்சிக்காரங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுமே தொடர்ச்சியாக naam tamizhar katchi மேல இந்த விமர்சனத்தை வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக இன்றைய தினத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, என்ஐஏ அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, naam tamizhar கட்சியினுடைய Sattai duraimurugan அவருடைய வீட்டுல போய் சோதனை நடத்தியிருக்காங்க. அவர் வீட்டில் மட்டும் கிடையாது, இன்னும் ஒன்றன் நபர்கள் யூடியூப் நடத்துகின்ற இன்னும் ஒன்றன் நபருடைய வீட்டில் போய் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை நடத்தியிருக்காங்க. அது என்ன சோதனை அப்படின்னா, அதான் naam tamizhar katchi ஈழத்தினுடைய பெயரை சொல்லி வெளிநாடுகள்ல ஆவணங்கள் இன்றி நிதி திரட்டியதாக ஒரு குற்றச்சாட்டை சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ வந்து என்ஐஏ அதிகாரிகள் naam tamizhar கட்சியினுடைய நிர்வாகிகள் வீட்டில் போய் சோதனை போய் மேற்கொண்டிருக்காங்க. இந்த செய்தியை நம்ம சமூக வலைத்தளங்கள்ல அப்லோட் பண்ண உடனே நிறைய naam tamizhar கட்சியை சார்ந்த தம்பிகள் என்ன பண்றாங்கன்னா, நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் வந்து போடுறாங்க. அதாவது என்ஐஏ அதிகாரிகள் இந்த மாதிரி வந்து சோதனை நடத்துறாங்க அப்படின்னா, பிரபாகரனுக்கு ஆதரவாக செயல்படுகின்ற ஒரே இயக்கம் naam tamizhar katchi மட்டும்தான் அப்படின்ற விஷயம் உறுதியாகின்றது அப்படின்னு சொல்லி இந்த நாம் கூமுட்டை கட்சியினுடைய கூமுட்டை தம்பிகளும் கூட நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் எல்லாம் போட்டுக்கிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, கடந்த ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பாக பாரதிய ஜனதா கட்சி சிஏஏ என்று சொல்லப்படுகின்ற ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தின்படி ஈழத் தமிழர்களுக்கு இந்திய நாட்டில் குடியுரிமை கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த சிஏஏ சட்டம் வந்து சொல்லுது. அது மட்டும் கிடையாது, இஸ்லாமிய மக்களுக்கும் இந்த இந்திய நாட்டில் குடியுரிமை கிடையாது. அதாவது வெளிநாடுகள்ல இருந்து அகதிகளாக உள்ள வந்த இஸ்லாமிய மக்களுக்கும் ஈழத் தமிழர்களுக்கும் இந்த இந்திய நாட்டில் குடியுரிமை கிடையாது என்று ஈழத்தமிழர்களுக்கு குடியுரிமையை மறுக்கின்ற சட்டம் தான் சிஏஏ என்று சொல்லப்படுகின்ற சட்டம். அது மட்டும் கிடையாது, இந்த சிஏ சட்டத்துல திருத்தம் நீங்க கொண்டு வாங்க, அதாவது ஈழத்தமிழர்களையும் நாங்க சேர்த்துக்கிருவோம், இஸ்லாமியர்களையும் சேர்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி திருத்தங்கள் கொண்டு வாங்க, கொண்டு வந்தீங்கன்னா நாங்க வந்து ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி திமுக வந்து சொன்னாங்க. ஆனா அதிமுக என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த சட்டத்தை ஆதரிச்சு வாக்களிச்சாங்க. அவங்க வாக்களித்ததன் விளைவாகத்தான், யாரு அதிமுக வாக்களித்ததன் விளைவாகத்தான் ஈழத்தமிழர்களுக்கு எதிரான சிஏ சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்தது. ஸோ இந்த இடத்துலையும் கூட ஈழ மக்கள்கிட்ட வந்து பிச்சை எடுத்து வாங்கி சாப்பிட்ற நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவர்கள் இந்த இடத்துலையும் கூட பாரதிய ஜனதா கட்சியை கண்டிச்சு ஒரு போராட்டங்கள் கூட இது நாள் வரைக்கும் பண்ணது கிடையவே கிடையாது. அது மட்டும் கிடையாது, இந்த சட்டம் வருவதற்கே காரணமாக இருந்த ராமதாஸ் அவர்கள், ராமதாஸ் அவர்களும் வாக்களிச்சிருக்காங்க. யாரு? பாமகவுமே வாக்களிச்சிருக்கு. அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே இந்த சட்டத்துக்கு ஆதரவு வாக்களிச்சிருக்கு. ஆனா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எடப்பாடி பழனிசாமியை தான் நம்ம எட seeman அவர்கள் என்ன பண்றாருன்னா தமிழ் குடிமகன் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி இந்த சிஏ சட்டத்திற்கு ஆதரவாக ஈழத்தமிழர்களுக்கு எதிராக வாக்களித்த அன்புமணி ராமதாஸ் அவர்களை தான் நம்ம seeman அவர்கள் தமிழ் குடியை சார்ந்தவர்னு சொல்றாங்க. அப்ப உண்மையாவே உள்ளபடியே ஈழத்தமிழர்களுடைய துரோகிகள் யாரு அப்படின்றத seeman அவர்களுக்கு தெரிந்திருந்த போதிலும் கூட அவர் வந்து இந்த மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பாமகவிற்கும் பாஜகவிற்கும் முட்டு கொடுத்து பேசுற அப்படின்னா அப்ப ஈழ பிச்சை எடுத்து வாங்கி சாப்பிடுறது ஃபுல்லாமே வீண் தானே, நீங்க செய்யறது தப்பு தானே. ஈழத்தினுடைய பெயரை சொல்லி பல லட்சம் ரூபாய் பிச்சை எடுத்து வாங்கி சாப்பிட்ட seeman அவர்கள் இது நாள் வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஈழத்தமிழர்களுடைய அகதிகள் முகாம்ல போய் ஒரு நலத்திட்ட உதவிகளும் கூட பண்ணது கிடையவே கிடையாது. ஆக மொத்தத்துல கிட்டத்தட்ட ஒரு பன்னிரண்டு வருடங்களாக கட்சியை நடத்தி கொண்டிருக்கும் seeman அவர்கள் ஈழ பிச்சை எடுத்து பல லட்சம் ரூபாய் இல்லாட்டி பல கோடி ரூபாய் வச்சிருப்பாரு. அந்த பல கோடி ரூபாய் வச்சு இது நாள் வரைக்கும் அகதிகள் முகாமில் வாழ்கின்ற ஈழத் தமிழர்களுக்கும் கூட ஒரு நலத்திட்ட உதவி கூட பண்ணது கிடையாது. அப்படின்னா இது நாள் வரைக்கும் அவர் பிச்சை எடுத்த காசுலாம் என்ன பண்ணாரு அப்படின்ற மாதிரி தமிழக மக்கள் தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவர்களை நீங்க கள போராட்டங்களை எங்கேயும் பார்க்கவே முடியாது, பொதுக்கூட்டங்கள்ல மட்டும்தான் பார்க்க முடியும். இன்னும் நீங்க அதிகமா பார்க்கறதா இருந்தா எங்க பார்க்கலாம் அப்படின்னா யூடியூப் சேனல்ல பார்க்கலாம், ரெண்டாவது செய்தியாளர்கள் சந்திப்புல பார்க்கலாம். அப்ப செய்தியாளர்கள் சந்திப்புல தான் தொடர்ச்சியாக seeman அவர்கள் தன்னுடைய முகங்களை காட்டிக்கொண்டே இருக்கின்றார். சோ செய்தியாளர் சந்திப்புல வந்து பேசுறப்பையும் கூட இது நாள் வரைக்கும் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இல்லாட்டி ஈழத்தமிழர்களுக்கு இந்தந்த விஷயத்தை நீங்க பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சியை அந்த செய்தியாளர் சந்திப்புல ஒரு நாள் கூட கோரிக்கை வைத்தது கிடையவே கிடையாது, கண்டனங்கள் தெரிவித்தது கிடையவே கிடையாது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சிஏ சட்டத்துக்கு எதிராக கூட ஒவ்வொரு பிரஸ் மீட்லையுமே seeman அவர்கள் இது நாள் வரைக்கும் ஒரு கண்டன குரல் கூட பதிவு பண்ணது கிடையவே கிடையாது. நாம் ஒரு செய்தியை கூட்டம் போட்டு பேச முடியல என்றாலும் கூட இந்த சமூக வலைத்தள ஊடகங்கள் தான் கடைக்கோடியில் இருக்கிற தொண்டர்கள் வரைக்கும் போய் சேரும். அப்படி இருக்க பட்சத்துல ஒரு ஈழ புரட்சியரை seeman நினைச்சிருந்தா உருவாக்கி இருக்கலாம். அதாவது ஒவ்வொரு பிரஸ் மீட்லையுமே பேசி பேசி ஒரு ஈழ புரட்சியை உருவாக்கியிருக்கலாம். இல்லாட்டி பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த பத்தாண்டுகள்ல கோரிக்கை வச்சிருக்கலாம், ஈழத்தமிழர்களுக்கு அதை பண்ணி கொடுங்க, இதை பண்ணி கொடுங்க, இல்லாட்டி ஈழ தனி ஈழம் அமைப்பதற்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க, நீங்க தானே மத்திய அரசாங்கம் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இது நாள் வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி எந்த ஒரு கேள்வியுமே எழுப்பாத ஒரு நபர் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவர்கள். ஸோ இந்த மாதிரி ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக ஒரு துரும்ப கூட எடுத்து போடாத நபர் தான் seeman அவர்கள். அப்படியே பட்சத்துல நாம் கூமுட்டை கட்சியை சார்ந்த கூமுட்டை தம்பிய சமூக வலைத்தளங்கள்ல என்ஐஏ அதிகாரிகள் வந்து சோதனைக்கு வந்த உடனேயே நாங்க தான் பிரபாகரனுடைய ஒரு ஐடென்டிட்டியா வந்து இருக்கிறோம், அதனாலதான் என்ஐஏ அதிகாரிகள் எங்கிட்ட சோதனை நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அவங்களாவே பெருமைப்பட்டு திரியிறாங்க. இந்த சோதனையில இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. அதாவது seeman அவர்கள் தான் சாட்டை துரைமுருகனை வந்து கோர்த்து விட்டுருக்காரா அப்படின்ற மாதிரி பார்க்க வேண்டிய தேவைகள் எல்லாமே கூட இருக்குது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் யாருன்னு பார்த்தோம்னா அது seeman அவர்கள் தான். அப்ப என்ஐஏ அதிகாரிகள் என்ன பண்ணிக்கணும், டைரக்டா seeman அவர்கள்ட்ட போய் அவருடைய வீட்டில் போய் சோதனை நடத்திருக்கணும். ஆனா அதனை விடுத்துட்டு Sattai duraimurugan போய் சோதனை நடத்துறாங்க, இல்லாட்டி இதர பின்ன ஒரு சின்ன சின்ன நபர்கள்ட்ட போய் சோதனை நடத்துறாங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் Sattai duraimurugan அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுகின்றார்களோ, அதாவது இப்ப கூட பொதுக்குழுல வந்து ஒரு சஞ்சலங்கள் வந்துச்சு, சீமானா சாட்டை துரைமுருகனா அப்படின்ற மாதிரி சஞ்சலங்கள் வந்துச்சு. ஸோ வந்து சாட்டை துரைமுருகனுக்கு யார் யாரெல்லாம் வந்து ஆதரவாக செயல்படுகின்றார்களோ அவங்க வீட்டுல மட்டும் போய் சோதனை நடத்துவதற்காக seeman அவர்களே சாட்டை துரைமுருகனுக்கு எதிராக திருகி விட்டுருக்காரா அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள் நிறைய பேர் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு துளி அளவு கூட பிரயோஜனமே இல்லாத கட்சி இருந்தாலும் வேஸ்ட்டு தான், இல்லைனாலும் வேஸ்ட்டு தான். அது எப்படி போனால் நமக்கு என்ன அப்படின்றத கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.